அபு உபைதா அவர்கள் அறிவித்த அதிரடி அறிவிப்பு, அதே போன்று ஹூதிகள் செய்த அடுக்கடுக்கான சம்பவங்கள், ஹம்தான் அவர்கள் அடித்த அடி, அதாவது மரண அடியான மாசான ஒரு பேச்சு, அதே போன்று சவுதி சாய்ந்தது தற்போது ரஷ்யா பக்கமா அல்லது அமெரிக்கா பக்கமா, கப்பல்கள் எத்தனை வந்து உடைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை தகர்க்கப்பட்டிருக்கிறது, அதே போன்று எத்தனை பேர் ஊனமடைந்திருக்கிறார்கள், இராணுவத்தினர்களா அல்லது பொதுமக்களா, இப்படி பல வகையான ஒரு சம்பவங்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹூதிகள் இன்றைக்கு வந்து குறும்பிலே கொடுத்து பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது இவங்க வந்து செங்கடல் பாதுகாப்பு அமைப்பதற்காக அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறது சவுதி அரேபியாவிடம். சவுதி அரேபியா சவுக்கடி கொடுத்து விட்டது. நாங்கள் எங்க நாங்கள் பார்த்து கொள்கிறோம் எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள், ஏன்னா ஹூதிகளை வந்து சவுதி அடிக்க ச ஹூதிகளை வந்து மற்ற நாள் அமெரிக்காவை அடிக்க விட்டோம்னா ஹூதிகள் வந்து சவுதி அரேபியாவை அடிச்சிருவாங்க. ஆகையால் இப்போ ஹூதிகளை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை என்று சொல்லி அந்த வேலையை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் ஒன்றும் எங்கள்கிட்ட வந்து ஆலோசனை சொல்ல வேணாம், அறிவுரை சொல்ல வேணாம், எங்களுக்கு சுய அறிவு இருக்குது, சுய நினைவு இருக்கிறது என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களை அனுப்பிவிட்டார்கள். அதே போன்று ஹூதிகள் என்ன மாதிரி பிளான் பண்ணி அடிக்கிறாங்க தெரியுமா? கப்பல் உள்ளே வந்துச்சு அப்படின்னா, இந்த கப்பல் இஸ்ரேலுக்கு போணுச்சு அப்படின்னா, அது வேற நாட்டு கப்பலாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலிய கப்பலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு விலை உயர்ந்த ஃபேமஸான கப்பலாக இருந்தாலும் சரி, கப்பல்களை சுக்குநூறாக்குவோம் என்று சொல்லி மூன்று கப்பல்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார். சும்மாலாம் அடிக்கலை, உடனே வந்த உடனெல்லாம் அடிக்கலை, அவங்களுக்கென்று சில சிக்னல்கள் வைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து தகவல் சொல்றாங்க, அலோன்ஸ் பண்றாங்க, நீங்க வந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடாது, உங்களுடைய கப்பல் இஸ்ரேல்ல இருந்து எந்த கப்பலும் வரக்கூடாது, நீங்க எங்கே போறீங்க என்று சொல்லி ஒரு அலௌன்ஸு. ஒன்று சரண்டர் அடைந்து விடுங்கள், இல்லை என்றால் துண்டை காணாம் துணியை காணாம் என்று சொல்லி தப்பித்து ஓடி விடுங்கள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்கிறாங்க. அவங்களுடைய குட்டி குட்டி அந்த சின்ன சின்ன கப்பல்களை சுற்றி அந்த கப்பல்களை ஒரு ஒரு நடு நடுவில் அந்த கப்பலை வச்சு வடிவேல சுற்றுவாங்கல்ல, உங்களெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குன்னு சொல்லி அடிப்பான்ல, அந்த மாதிரி ஒரு சடங்கு சுற்றுற மாதிரி ஒரு சுற்றி சுற்றுவாங்க. சுற்றி அலௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒன்று கேட்டுட்டு ரிட்டர்ன் ஆயிடணும் அல்லது சரண்டர் ஆயிடணும். சொல்லு பேச்சு கேட்கலைன்னா கப்பலை உடைத்து தகர்த்து எறிவோம். பத்து எரியுது கப்பல். அப்போ ஒரு பக்கெட்டு மானம் கப்பல் ஏறிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கத்து கப்பலை வர விடாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா ஹூதிகள் குறும்பி அடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டது. அப்ப அக்சிகோ அமெரிக்கா இணையதளம் சொல்லிவிட்டது, எந்த கப்பலும் வருவதில்லை, சொந்த கப்பலாக இருந்தாலும் சரி எந்த கப்பலாக இருந்தாலும் சரி, அப்ப எதுவுமே வருவதில்லை என்று சொல்லி என்ன செஞ்சிட்டாங்கன்னா வாயில விரலை வச்சுட்டாங்க. இன்றைக்கு மூக்கில் விரலை வைக்கக்கூடிய அளவுக்கு விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்டம் வந்து தாறுமாறாக போய் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய இஸ்ரேலுடைய ஆட்டம் ஆடி அடங்கி ஒடுங்கி போயிருக்கிறார்கள். போரை நிறுத்தவும் முடியல, போர் செய்யவும் ஆயுதம் இல்லை. இவங்கெல்லாம் செத்து மடிகிறாங்க, மனநோயாளியா போயிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க. என்ன இவங்க இராணுவம் என்ன நுண்டி நுடையாக மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இஸ்ரேலியர்கள், இஸ்ரேலியர்கள் கிடையாது, இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் ஹேண்டிகேப்டாக மாறிவிட்டார்கள். ஹேண்டிகேப்னு சொல்லுவாங்கல்ல, கை காலெல்லாம் ஒடிஞ்சு ஊனமாகி விட்டார்கள். அப்போ ஹமாஸ் படையினர் எங்காவது ஊனமாகிவிட்டார்கள் என்று காட்டுங்கள் பார்க்கலாம், ஹூதிகள் ஊனமாகிவிட்டார்கள் என்று காட்டுங்கள் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஹூதிகளாக இருந்தாலும் சரி, ஹமாஸாக இருந்தாலும் சரி, ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, வலிமையாக இருக்கிறார்கள், வலுவோடு இருக்கிறார்கள், திறமையோடு இருக்கிறார்கள், ஐடியாவோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு இருக்கிறார்கள். ஜும்மா தொழுகிறாங்க. போர் செய்யக்கூடிய காலகட்டத்தில் யாராவது சும்மா நாள்லே நம்ம ஜும்மா தொழுக மாட்டோம் பள்ளிவாசல் போய், அப்படியான மக்கள் இருக்கிறார்களா இல்லையா? ஜும்மா பாங்கு சொன்னாங்கன்னாக்க கடைசி இக்காமத்து சொல்லும்போது க வாசல் நின்று பேசிக்கிட்டு இருந்துட்டு அல்லது கடைசியாக உட்கார்ந்து இருந்து விட்டு அப்போ தான் போய் உள்ளே போவாங்க. ஆனால் போர்க்காலம் போர்க்காலத்தில் இரண்டு ரக்காயத்தை ஒரு ரக்காயத்தாக தொழலாம். அந்த நேரத்தில் கூட இவருடைய ஈமானுடைய உறுதியை பார்த்தீர்களா? வலுவை பார்த்தீர்களா? பலத்தை பார்த்தீர்களா? நம்முடைய பலகீனத்தை பார்த்தீர்களா? வலுவின்மையை பார்த்தீர்களா? இதையெல்லாம் வைத்து இஸ்லாமியர்கள் வந்து கண்டிப்பாக பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். உலக நாடுகள் எல்லாம் வியர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது. இவருடைய ஈமானுடைய உறுதியை பார்த்து இஸ்லாத்தில் சாறை சாறையாக அமெரிக்காவில் இணைந்த வண்ணம் இருக்கிறார்கள். பல நிகழ்வுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வந்து நம்ம தனிப்பிரிவாக பார்ப்போம். அப்ப இந்த அளவுக்கு அவங்களுடைய பலம் அசுர பலமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, ஏய் இஸ்ரேலோட மோதனின்னா நீ எல்லாம் சாணி ஆயிருவையா. இப்ப இவங்க விழி பிதுங்கி போய் சாணியை விட மோசமாக, மலத்தை விட மோசமாக வகுத்தலையா போய் கரைஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து இன்னைக்கு இஸ்ரேல் வந்து இவனுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறது. அப்ப அப்படியான ஒரு சூழல் தான் இவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு ஹூதிகள் அடித்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டது, எந்த கப்பலும் வர்றது கிடையாது. அதே மாதிரி இஸ்ரேலில் உள்ள மெரிவ் பத்திரிகை சொல்கிறது, இஸ்ரேல் வந்து தங்களுடைய இழப்பை மறைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்தீர்களா இல்லை, எங்கள் அப்பன் குருதுக்குள்ளே இருந்து இவங்களே மாட்டி விடுறாங்க.
அப்போ திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இஸ்ரேல் பத்திரிக்கை என்ன பண்ணாங்க, பேட்டி, அதாவது தப்பிச்சு, அதாவது ஹமாஸ் விடுதலை செய்யக்கூடிய மக்களை, இஸ்ரேலிய மக்களை, பெண்களை பத்திரிகையாளர்களை சந்திக்க விடாமல் பேட்டி எடுக்க விட, அதே மீறி பேட்டி எடுத்து வந்த விஷயம்தான் நீங்கள் பார்த்தது. பல பேரை பேட்டி எடுக்க விடுறதில்ல, சந்திக்க விடுறதில்ல. ஏன்னு சொன்னாக்கா பத்திரிகையில் வந்துருச்சு அப்படின்னா பதிவாயிரும், ரெக்கார்ட் ஆகி போகும், ஹமாஸுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும், நம்ம தீவிரவாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்போ அந்த மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு சந்திக்க விடுறதே கிடையாது. ஆனால் அந்த பத்திரிகைகளே என்ன சொல்லிவிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய தோல்வியை மறைக்கிறீங்க, உங்களால் இராணுவத்தினால ஈடு கொடுக்க முடியாது, ஹமாஸை அழிக்க முடியாது என்று சொல்லி ஆழமாக ஆணித்தனமாக அடித்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய அருள். அதே மாதிரி கிட்டத்தட்ட எட்டு இடங்கள்ல அமெரிக்காவில் எட்டு இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கூகுள் நிறுவனம் முற்றுகையிடப்பட்டு பாலஸ்தீன் அந்த பிணங்களை போன்று என்ன செய்யறாங்கன்னா அங்கே வந்து படுத்துக்கொண்டு இப்படியாக நீங்கள் வந்து ஜினசைட் இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி கூகுள் நிறுவனத்திலே முற்றுகை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இருபது லட்சம் மக்கள் யமன் தலைநகரம் சன்ஹாவில் இருபது லட்சம் மக்கள், ஹூதிகள் திரட்டிய மக்கள் இருபது லட்சம் மக்கள், நாங்கள் போரை நிறுத்த மாட்டோம் இராணுவத்தோடு. அதை தெளிவாக விளங்கணும், பொதுமக்களோடு அல்ல, போரை நாங்கள் பொதுமக்களோடு செய்வோம் என்று இந்த புறம்போக்கு இஸ்ரேல் இராணுவங்கள் அல்லது வானரங்கள் இன்றைக்கு அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய இந்த வானரங்கள், மனநோயால் மனநோய் பாதிக்கப்பட்டு கிறுக்காக பைத்தியம் அடையக்கூடிய இந்த இராணுவங்கள், பச்சிளம் குழந்தையினுடைய புத்தகத்தை கூட கிழித்தெறியக்கூடிய இராணுவங்கள் கடையில பூந்து இவர்கள் வந்து பொதுமக்களை தாக்குறாங்க. ஆனால் இருபது லட்சம் மக்களை திரட்டி சன்ஹாவில் தலைநகரத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய வந்து ஆர்ப்பாட்டம், மக்கள் திரள், கண்ணுக்கு கட்டின தூரம் வரைக்கும் மக்கள் தான், அந்த அளவுக்கு கடல் போல் இருபது லட்சம் மக்கள் ஒன்றாக மக்காவில் கூடி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹஜ்ஜு செய்யறதுக்கு. அப்போ இன்னைக்கு வந்து இப்படி கூடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க எந்த அளவுக்கு அவர்கள் உறுதியோடு இருந்திருக்கிறார்கள். அப்போ அம் அந்த மாதிரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த இவங்க பள்ளிவாசலை கைப்பற்றி ஜும்மா நடத்தக்கூடிய மெம்பரில் ஏறி இவங்களுடைய உரையை நிகழ்த்துறாங்க. யார்? இந்த இஸ்ரேலியர் ரா இராணுவம் என்று சொல்லக்கூடிய வானரங்கள், தீவிரவாதிகள் பள்ளிவாசலை கைப்பற்றி மெம்பரில் ஏறி என்ன இவங்க அந்த பள்ளிவாசலை கைப்பற்றி இவங்களுடைய போதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு வேணும்டே பண்ணுறது என்ன, நீ இங்கே பண்ணி அழிச்சிக்கிட்டு இருக்கிற, நீ ஒரு பள்ளிவாசலை கைப்பற்றுவ, ஆயிரம் பள்ளிவாசல்களை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய மக்களுடைய கரங்களாலே கட்ட வைப்பான். பார்த்தோமா இல்லையா? அதாவது பாபர் மசூதியினுடைய மேலே ஏறி கூம்பை எடுத்து சிறுநீர் கழித்த பல்பீர் சிங் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இன்னொருத்தரும் என்ன ரெண்டு பேர் எத்தனை பள்ளிவாசலை கட்டினார்கள்? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் பள்ளிவாசலை கட்டி பள்ளிவாசலை கட்டி கொண்டிருக்கும் போதே அவருடைய ரூ போயிருச்சு. இடித்தது ஒரு பள்ளிவாச, இந்த இடித்த ஒரே காரணத்திற்காக பல பள்ளிவாசல்கள் அவர்கள் கட்டி கொடுத்தார்கள். அந்த மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறது, அப்படித்தான் நடக்கும். அபு உபைதா தெளிவாக அறிவித்திருக்கிறார், எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் முப்பத்தி இரண்டு இராணுவ வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது, முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல இஸ்ரேல் சிப்பாய்களை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று ஆயுதங்களை, இஸ்ரேலுடைய ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்றி வச்சிருக்கிறோம் என்று சொல்லி தெல்ல தெளிவாக அபு உபைதா அதிரடியான ஒரு கணக்கை போட்டு கச்சிதமாக உடைத்திருக்கிறார். அதே மாதிரி ஒசாமா ஹம்தான் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, போர் நிறுத்தம் கிடையாது, போரை நீங்கள் இனிமேல் பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் எங்களிடத்திலே வராதீர்கள், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு இனிமேல் தயாராக இல்லை, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை என்று சொன்னால் ஏற்கனவே சொன்னோம்ல அந்த டிமாண்டு, அந்த டிமாண்டுக்கு ஒத்துவாங்க. சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், மூவாயிரத்தி அறநூறு கைதிகளையும் அதற்கு முன்னால் நீங்கள் பிடித்த கைதிகளையும் பிணை கைதிகளையும் வெளியிட வேண்டும், எங்களிடத்திலே எங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து அனைத்து பகுதிகளையும் நாங்கள் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களாக நாங்கள் அதில் வருவோம், எங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கணும் என்று சொல்லி இதுக்கு ஒத்து வந்தா வா, இல்லைன்னா போ என்று சொல்லி அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி அனைத்து இன்றைக்கு வந்த அனைத்து பதிவுகளுமே அல்ஹம்துலில்லாஹ் அருமையான பதிவுகள், அருமையான தகவல்கள். அதே போன்று அருமையான ஒரு வெற்றியை அல்லாஹு தர வேண்டும், அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.